வணக்கம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் மணிகண்ட சிவம். நான் காருகுடி கைலாசநாதர் ஆலயத்தில் பதினைந்து வருடங்களாக பூஜை செய்து கொண்டிருக்கிறேன். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இது பரிகார ஸ்தலம். இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரேவதி நட்சத்திரக்காரங்க இங்கே வந்து பரிகாரம் அப்படி என்றால் சுவாமிக்கு அபிஷேக பூஜை, அதாவது பதிமூணு அபிஷேகம் செய்ய வேண்டும். பதிமூணு அபிஷேகம் என்றால் பால், தயிர், இளநீ, எலுமிச்சம்பழம், கரும்பு சாறு, இந்த மாதிரி பதிமூணு அபிஷேகம் பண்ணிவிட்டு சுவாமிக்கு ஒன்பது அஞ்சு வேஷ்டி துண்டு, அதே மாதிரி அம்பாளுக்கு அபிஷேக பூஜை முடிச்சுட்டு அம்பாளுக்கு ஒரு புடவை, பூ மாலை, சக்கரை பொங்கல், தேங்காய் பழம் போ உடைத்து அர்ச்சனை பூஜை செய்ய வேண்டும். பூஜை செய்துவிட்டு திருமணம் ஆகவில்லை, குழந்தை பிறக்கவில்லை, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கவங்க இவங்க ரெண்டு பேர் மட்டும் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவர்கள் மட்டும் இந்த இருபத்தேழு சுமங்கலிக்கு மாங்கல்ய சடு, ப்ளவுஸ் பிட்டு, மாங்கல்ய சடு, மஞ்சள் குங்குமம், வளையல், மல்லிகைப்பூ, வெத்தலைப்பாக்கு இதெல்லாம் கொண்டு வந்து இங்கே வந்து அதோடு சேர்த்து ஒரு உணவு பொட்டலம் இதெல்லாம் வச்சு சுவாமிகிட்ட அபிஷேக பூஜை முடித்த பிறகு சுவாமிகிட்ட வச்சு பூஜை செய்து இங்கு கோவிலுக்கு வரும் இருபத்தேழு சுமங்கலிக்கு அதை தானமாக வழங்கி அவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டால் தடைப்பட்ட காரியம் எதுவாக இருந்தாலும் சரி, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். அந்த ஒவ்வொரு பிரச்சனை அவங்க எந்த காரியத்தை நினச்சி இந்த பூஜை பண்ணுறீங்களோ அந்த காரியம் அதிகபட்சம் ஒரு மூன்று மாதத்திற்குள் நிறைவேறிடும். மாதம் மாதம் இருபத்தேழு நாளைக்கு ஒரு முறை நாங்கள் இங்கு ரேவதி நட்சத்திர பூஜை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ரேவதி நட்சத்திரம் மற்ற நாட்களில் நீங்கள் வந்து இங்கு பூஜை செய்யும் பொழுது ஐம்பது பர்சன்ட் அளவு தான் அவங்களுக்கு பலன் கிடைக்கும். ஆனால் ரேவதி அன்று இங்கு வந்து அனைத்து நட்சத்திரக்காரர்களும் இங்கு வந்து இந்த மாதிரி அபிஷேக பூஜை, அர்ச்சனை பூஜைகளில் கலந்து கொண்டாலே அனைவருக்கும் எந்த காரியத்தை நினச்சி செய்கிறாங்களோ அந்த காரியம் கண்டிப்பாக மூன்று மாதத்திற்குள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிட்டு வருது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கே ஒருத்தவங்க வராங்க, ஒருத்தவங்க பூஜை பண்ணுறாங்க அப்படின்னாக்கா பூஜை பண்ணிவிட்டு அவங்க ஒருத்தவங்க வந்து நம்மகிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை சாமி, இந்த மாதிரி பிரச்சனைக்காக தான் நான் இந்த பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது நாங்கள் அவங்களுக்கு இதே பூஜை முறைகளில் தான் சொல்லுவோம். அப்படி சொல்லும்போது அவங்க வந்து பண்ணிவிட்டு அடுத்த ரேவதி இல்லை அதுக்கு அடுத்த ரேவதி தொடர்ந்து அவங்கள மூணு ரேவதி வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மூணு ரேவதிக்குள்ளே அவங்களோட காரியம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகி வருது. அப்படி சக்ஸஸ் ஆகி வர்றவங்க உடனடியாக எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்கள் உங்களுடைய கோயிலுக்கு நாங்கள் வந்தோம், நல்லா சிறப்பாக நல்லபடியாக நடக்குது, எல்லா காரியமும் நல்லா சக்ஸஸ் ஆகிட்டு வருது அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் சொல்கிறாங்க. அதை வச்சு தான் உங்களுக்கு கன்ஃபார்மாக சொல்கிறோம். அதனால் எல்லா மக்களும் இங்கே வந்து இந்த கோவில் வந்து தாத்தையங்கார்பேட்டை அருகில் நாலு கிலோமீட்டர் காருகுடி கிராமம்னு சொல்லிட்டு இந்த கோவில் இருக்குது. இங்கே வந்து பஸ் வசதி கிடையாது. அதனால் வருபவர்கள் தாத்தையங்கார்.